வணக்கம், நான் சோஃபியா. ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி நம்ம வந்து மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு பேப்பர் கட் போட்டு காட்டுறேன். இப்படி ஒரு பேப்பரை எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு இப்படி டபுளாக நீங்கள் மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து ஒரு பார்ட்டு அது நாலு துணியில் போடுற நேரம் நம்மளுக்கு நாலாக வரும். நான் இப்போ இதில் வந்து ஒரு பார்ட் வர்ற மாதிரி மேலே ஒரு பகுதி கீழே ஒரு பகுதி வர்ற மாதிரி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸை வந்து அளவு ப்ளவுஸை வந்து நான் ரெண்டு ஷோல்டரையும் சமமாக அதே மாதிரி ஸ்லீவையும் சமமாக பிடிச்சிக்கிறேங்க. வேணும்னா நீங்கள் பின் கூட பண்ணிக்கிறலாம். பண்ணிவிட்டு இந்த மூடின பகுதி இருக்குது தானே, இதை தான் இந்த து பேப்பரில் வைக்கணும். வச்சுட்டு இந்த ப்ளவுஸை மேலேருந்து எவ்வளோ தூரம் உயரம் வருதுன்னு பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த நல்ல அகலமான பேப்பரை எடுத்துக்கிறலாம். மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கமும் மார்க் பண்ணிக்கிறேன். உயரம் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வரணும். கீழே வரையும் எவ்வளோ உயரம் வருதுன்னு பார்த்து மார்க் பண்ணிக்கிறணும். கோடு போட்டுக்கிறோங்க ஃபஸ்ட்டு. அடுத்தது சைடு இப்படி பிடிச்ச வாக்கில் இப்படி சைடை கிராஸாக இந்த அகலத்தையும் அதே மாதிரி இந்த கைடை எட்ஜு இந்த இடத்துல முடிகிறதையும் நினச்சிட்டு இப்படி கிராஸாக கோடு போட்டுக்கிறோங்க. அடுத்தது ஷோல்டர். இப்போ நீங்கள் இங்கேருந்து ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்கோம் தானே, இந்த இடத்துல இப்படியே இந்த விரலை வச்சுட்டு இது எந்த இடத்துல வருதுன்னு பாருங்க. இதை கொண்டாந்து இதோட கனெக்ட் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது இதை அப்படியே வச்சுட்டு நெக் மார்க் பண்ணணும். இந்த இடத்துல இந்த விரல் அப்படியே மடிச்சுட்டு ஈஸியான வழி உங்களுக்கு காட்டுறேன். லைட்டாக தூக்கிட்டு மார்க் பண்ணுங்க. அது போட்டாச்சு. அடுத்து இந்த டாட் போட்டிருக்க இடத்த மார்க் பண்ணுங்க. இந்த இடத்துல மார்க் பண்ணி அது எவ்வளோ தூரம் முடியுதுன்னு புள்ளியை கையில் பிடிச்சிட்டு இப்படி மார்க் பண்ணுங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த இடம் தான் இந்த டாட் போடுற இடம். இந்த இடம் தான் நம்ம அந்த நெக்குக்கு கொடுக்கறது. இதை மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே அந்த புள்ளியோட கனெக்ட் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது ஷோல்டர். இது அந்த இறக்கம் வந்து இந்த இருக்குது. நம்ம எங்கெல்லாம் அந்த புள்ளி வச்சுருக்கோமோ அந்த புள்ளிகளை கனெக்ட் பண்ணி விட்டுருங்க. இவ்வளோ தான். இப்போ இது நாலு பார்ட்டாக தானே இருக்குது. இப்போ நம்ம இது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு, இந்த பேக் பார்ட்டு. ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு வர்ற நேரம் இந்த இப்படி கிராஸாக தானே வந்திருக்கு. இங்கேருந்து இது வரையும் கிராஸாக தானே வந்திருக்கு. இதை நம்ம மேலேருந்து நேராகவே கீழே சேர்த்துருவோம். ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு மட்டும் சேர்த்து இது வரையுமே கொண்டாந்துருங்க. அவ்வளோதான். இங்கேருந்து இது வரை கிராஸு இந்த இடம் நம்மளுக்கு நேராக வந்துடணும். முன் பகுதி மார்க் பண்ணணும் ஃபஸ்ட்டு. இப்போ இந்த நாலு பகுதியை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்ததை பிரித்து எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு நான் வந்து தையலுக்கு வைக்க இல்லை, சரியா? நீங்கள் தையலுக்கு வச்சுக்கிறணும். இதில் வந்து நம்ம ஒரு ஒரு பாட்டாக தான் போட்டிருக்கோம், அதனால் இதை கட் பண்ணி விட்டுறேன். இதுதான் பின் பாட்டு. இதில் நீங்கள் சீம் அலவன்ஸ் தையலுக்கு விட்டுக்கிறணும். ஒன்றரை இன்ச்சு தையல், இங்கே ஒரு கால் இன்ச்சும் கழுத்துக்கு கால் இன்ச்சு விட்டுட்டு வெட்டணும். அதே மாதிரி கீழே மடித்து தைக்க ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கிறணும். தையலுக்கு மட்டும், தையல் இல்லாமல் எக்ஸாக்டு அளவை வந்து ரெடி அளவை நான் எடுத்து காட்டியிருக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை பார்ப்போம். இப்போ இதுதான் நம்மளுக்கு ஃப்ரண்ட் பார்ட்டு. இங்கே வந்து நம்ம கழுத்துல அந்த கர்வ் அந்த இடத்த மார்க் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து இப்போ ப்ளவுஸ் எடுத்துட்டு இந்த கொக்கி ஐவுக்கு பகுதி இருக்குது, இந்த பகுதியை எடுத்துட்டு கழுத்தோட மேல் பகுதி இதில் வச்சு இது எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லி மார்க் பண்ணிக்கிறணும். இந்த கர்வ் எந்த இடத்துல வருதுன்னு போட்டுக்கிறணும். அடுத்தது அப்படியே மேலேருந்து இந்த டாட்டுக்குள்ள இடத்த மார்க் பண்ணிக்கிறங்க, இந்த இடத்த. அடுத்தது அடுத்தது இந்த பட்டி முடிகிற இடத்தையும் மார்க் பண்ணிக்கிறங்க. அவ்வளோதான். அதே மாதிரி இந்த இடத்துலேருந்து இந்த பட்டி எந்த இடத்துக்கிட்ட வருதுங்கிறத மார்க் பண்ணிக்கிறணும் டாட்டு. இப்போ இந்த டாட் சென்டர் டாட்டு எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்க்கணும். இந்த ப்ளவுஸ் இப்படி விரிச்சிட்டு ஷோல்டர் நடுப்பகுதியிலேருந்து இந்த எட்ஜு வரையும் முடிகிற மட்டும் மேலேருந்து வைக்கணும். இந்த ஷோல்டர்லேருந்து இந்த பாயிண்ட்டை வச்சு இது எவ்வளோ தூரம் வருதுங்கிறத பார்த்துட்டு இந்த இடத்த மார்க் பண்ணிக்கிறணும். அடுத்து இந்த கை டாட்டு, இது வந்து இந்த வளைவுலேருந்து எந்த இடம் வருதுன்னு பார்க்கணும். இப்போ இந்த மேலேருந்து அப்படியே கொண்டாந்து இது வளைவு எங்கே வருதுன்னு அங்கேயும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துல இருந்து அப்படியே கர்வ் கொடுத்துக்கிறணும். இப்போ இதில் இந்த இடத்துல ஒரு அரை இன்ச்சுக்கு நீங்கள் தையல் கொடுத்துக்கிறணும். துணியில் மார்க் பண்ணுற நேரம் விட்டுட்டு இந்த இடத்துல கர்வ் கொடுத்துட்டு அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு டாட்டும் இந்த இடத்துல ஒரு டாட்டும் இந்த மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த கோட்டுக்கு பிறகு இங்கே டாட்டும் மார்க் பண்ணிக்கிறணும். அப்போ இந்த மூணு டாட்டும் இங்கே வந்து செட் ஆயிரும். இதிலிருந்து இந்த இடமும் இந்த சைடு இருக்குது ப்ளவுஸோட சைடு, இந்த கையும் இந்த இடமும் எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்க்கணும். அப்போ இந்த இடத்துல கோடு போட்டுட்டு இந்த இடத்துலேருந்து அவ்வளோதான். இது அப்படியே மார்க் பண்ணிக்கிறணும். இப்போ இந்த மூணு கையில் ஒரு ஹாஃப் இன்ச்சு நம்ம உள்ளுக்கு இந்த இடத்துல குடஞ்சி எடுத்துக்கிறணும். இப்போ இதை கட் பண்ணிடணும்.
இப்போ இதுலேயும் தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கிறணும், கீழே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுக்கிறணும், முன்னுக்கு ஒரு கால் இன்ச்சு தையலுக்கு, அதே மாதிரி கழுத்துக்கு கால் இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு, எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்கு தையலுக்கு நம்ம விட்டுக்கிறணும். இதே மாதிரி பட்டி பீஸ் இதில் வந்திருக்குது. இந்த பட்டி பீஸ்லையும் கீழே வந்து ஒரு இன்ச்சு விட்டுக்கிறோங்க தையலுக்கு. அப்போ இந்த இடம் பிடிச்சி தைக்க அரை இன்ச்சு, இந்த இடம் பிடிச்சி தைக்க அரை இன்ச்சு போதும். இவ்வளோ தான் பாருங்கள். இந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு நம்ம ஈஸியாக கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து நம்ம ஸ்லீவ் எடுக்க போகிறோம். ஸ்லீவ் எடுக்கிறதுக்கு இப்படி கையை வந்து இப்படி ஃபஸ்ட்டு இந்த பேப்பரை போட்டுக்கிறோங்க. போட்டுட்டு மேலேருந்து இப்படி வச்சுட்டு இதை விரிச்சுக்கிறோங்க. நல்லா விரிச்சிட்டு இந்த எட்ஜு இந்த எட்ஜு முடிகிற இடத்தையும் இந்த எட்ஜு முடிகிற இடத்தையும் இதையும் மார்க் பண்ணிக்கிறோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல விரலை வச்சுட்டு நம்ம எந் விரல் எந்த இடத்துல இருக்குதோ அப்படி தூக்கிட்டு புள்ளி வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ எல்லா கூடையும் கனெக்ட் பண்ணி விட்டுருங்க. அதான் ஸ்லீவு. இப்போ இதுக்கு மேலால் நீங்கள் தையலுக்கு இந்த இடத்துல ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு, அதே மாதிரி கீழே ஒரு இன்ச்சு தையலுக்கு, மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு, இல்லை கீழே கனமாக வேணும்னா ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு தையலுக்கு விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ முன்கை வர்ற நேரம் மேலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு தள்ளிட்டு அப்படியே கொடுத்து ஒரு சின்ன ஒரு அரை இன்ச்சுக்கு உள்ளுக்கால குடஞ்சி வெட்டி இதோட சேர்த்து விட்டுறணும். அவ்வளோதான் ஸ்லீவு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துருவோம். இவ்வளோதான் பாருங்கள் ப்ளவுஸ் வெட்டுறதை எப்படின்னு உங்களுக்கு பேப்பர் கட்டிங் சொல்லியிருக்கிறேன். இதுக்கெல்லாம் கண்டிப்பாக சீம் அலவன்ஸ் விட்டுக்கிறேன்னு நான் ஸ்லீவுக்கு மட்டும் ஸ்லீவ் அலவன்ஸ் விட்டுருக்கிறேன். ஸ்லீவ் அலவன்ஸ் விட்டால் தான் சீம் அலவன்ஸ் விட்டு தைக்கிற நேரம் தான் நம்மளோட ப்ளவுஸ் ஃபிட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இப்படி நான் வந்து ரெடி அளவு மட்டும் வெட்டினதை வச்சு தையலுக்கு விடாமல் செஞ்சிடாதீங்க, ப்ளவுஸ் வந்து சேராமல் போயிடும். இப்படி தான் கட் பண்ணணும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.